ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு பாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்தியாவின் வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். அதையும் சுருக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் டெப்த்தாக பார்க்க வேண்டிய கண்டென்ட் அப்படின்னு எதுவுமே இல்லை. எல்லாமே ஜஸ்ட்டு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தா போதும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 இருக்கக்கூடிய சரத்து 51 பற்றி சொல்கிறாங்க. சரத்து 51உடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுதான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை ஏற்று வழிநடத்துது. அதாவது வெளியுறவு கொள்கை இந்த ஆர்டிக்கலை பேஸ் பண்ணி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டிக்கலில் என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, கவர்மெண்ட்டுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, சர்வதேச அமைதி பாதுகாப்பை வந்து நம்ம வந்து மேம்படுத்த வேண்டும், நாடுகளுக்கிடையே நியாயமான கௌரவமான உறவை வந்து மெயின்டைன் பண்ணணும், சர்வதேச சட்டமாக இருக்கட்டும் சர்வதேச அமைப்பாக இருக்கட்டும் அதை வந்து நம்ம மதிக்கணும், சர்வதேச பிரச்சனை வந்தால் அதை நடுவர் நீதிமன்றம் மூலமாக தான் நம்ம தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு சில வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறதா இந்த ஆர்டிகல் 51. இதை மட்டும் நல்லா முக்கியமாக பார்த்துக்கோங்க. சரி, இப்படி வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருச்சு. கவர்மெண்ட் இதை பேஸ் பண்ணி வெளியுறவு கொள்கையை அமைச்சிட்டாங்க. அந்த வெளியுறவு கொள்கையை யார் நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது வெளியுறவு அமைச்சகம் தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க. யார் பண்ணுறாங்க? வெளியுறவு அமைச்சகம். இந்த வெளியுறவு அமைச்சகத்தை வெளி விவகார அமைச்சரவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே ஒன்று தான். சரி, இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்காகத்தான் நமக்கு தூதுவர்கள் இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் நம்ம தூதுவர்கள் அனுப்புவோம்ல, அந்த தூதுவர்கள் தான் போய் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை அங்கே வந்து கரெக்டாக வந்து அமுல்படுத்துகிறவங்க. சரி, இவங்களுக்கு நம்ம சும்மா வந்து அனுப்ப முடியாது. இவங்களை நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்ல. அதாவது தூதுவராக போகிறவங்களுக்கு இப்படி நடந்துக்கணும், அவங்களுடைய கலாச்சாரத்தை மதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்ல. அதுக்கு தான் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் அப்படிங்கிற இன்ஸ்டியூட். இது எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1986 உருவாக்கப்பட்டது. இந்த இன்ஸ்டியூட் என்ன பண்ணுது அப்படின்னா, IFS, அதாவது இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வேறு நாட்டில் போய் எப்படி நடந்துக்கணும், எப்படி வந்து சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பஞ்சசீலம் அப்படிங்கிற கொள்கையை பற்றி கொடுத்துருக்காங்க. பஞ்சசீலம் இதை பிரித்து பார்த்தா பஞ்ச் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம், சீலம்னா நல்பண்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது 5 நற்பண்புகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்டதான் பஞ்சசீலம். இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா, இந்திய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து உருவாக்குனார். இதை வந்து உருவாக்கிட்டு இதை எப்போ அமுல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஃபஸ்ட்டு இந்தியாவும் சீனாவும் தான் பஞ்சசீலம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிறாங்க. குறிப்பாக இந்தியா சார்பாக ஜவஹர்லால் நேரு சைன் பண்ணுறாரு. சீனாவுடைய பிரதமராக இருந்த சூயன் லாய் அவரும் சைன் பண்ணுறாரு. ரெண்டு பேருமே பஞ்சசீலத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த பஞ்சசீலத்தில் என்னதான் கொடுத்துருக்காங்கன்னா, 5 முக்கியமான கருத்துக்களை கொடுத்துருக்காங்க. 5 கருத்துக்களையும் ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். முத கருத்து என்னென்னா, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் மற்ற நாடுகள், அதாவது பரஸ்பரம் மதிக்கணும். அதாவது ஒரு நாட்டுடைய எல்லையை மற்ற நாடு மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, பரஸ்பர ஆக்கிரமிப்பு இன்மை, அதாவது அடுத்த நாட்டை வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ரூல்ஸு.
மூன்றாவது என்ன அப்படின்னா பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல். அதாவது என் நாட்டு விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது, உன் நாட்டு விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படிங்கிறது மூன்றாவது ரூல்ஸு. நான்காவது ரூல்ஸு பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். அதாவது நம்ம ரெண்டு பேருமே சமமாக வந்து ஒத்துழைச்சி முன்னேறுவோம் அப்படிங்கிறது. ஐந்தாவது கொள்கை என்னென்னா அமைதியாக சேர்ந்திருத்தல். அதாவது நம்ம அமைதியாக வந்து சேர்ந்திருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த ஐந்து கருத்துக்கள். இதை பேஸ் பண்ணி தான் பஞ்சசீலம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சசீலம் முத முத சீனாவோட தான் கையெழுத்தாயிருக்கு. எப்பன்னா 1954 ஏப்ரல் 28ஆம் நாள் வந்து கையெழுத்தாயிருக்கு. இந்த பஞ்சசீலம் சீனாவோட மட்டும்தான் கையெழுத்தாயிருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு பிறகு நிறைய நாடுகளோட சைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது 1955 இந்தோனேசியாவில் ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு அப்படிங்கிற மாநாடு நடக்குது. எங்கே நடக்குதுன்னா இந்தோனேசியாவில் குறிப்பாக பாண்டுங் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. எங்கே நடக்குது? பாண்டுங் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. அதனால் இதுக்கு பேர் வந்து பாண்டுங் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாண்டுங் மாநாட்டில் இந்த பஞ்சசீலம் அப்படிங்கிற கொள்கையை வந்து எல்லா நாடுகளும் வந்து ஏற்றுக்கிறாங்க. அதாவது இந்த கொள்கை நல்லா இருக்குது, நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே சைன் பண்ணி ஏற்றுக்கிறாங்க. இப்படி அமைதியாக தான் போயிட்டு இருந்திருக்கு. பட் அடுத்தடுத்த காலங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் அடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல என்ன கொடுக்குறாங்கன்னா 1950 டு 1960 இந்த பத்தாண்டுகளில் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அப்போ தான் வந்து அணிசேராண்மை வச்சுருக்காங்களே, அதாவது பஞ்சசீலம் கொள்கை வச்சுருக்காங்க, அணிசேராண்மையை வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக அணிசேராமையை பற்றி ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது அணி சேராமை அப்படின்னா இன்னொரு நாட்டோட போய் சேராமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது டீம் டீமாக சேராததுக்கு கிடையாது. ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை அமைதியான முறையில் அதை இராணுவ ரீதியாக பார்க்காம அதை எந்த அளவுக்கு சுமூகமாக முடிக்க முடியுமோ அப்படி முடிக்கிறது தான் அணிசேராமை அப்படிங்கிறத ஜவஹர்லால் நேரு வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அணிசேர இயக்கம் அப்படிங்கிறத 1961 உருவாக்கியிருக்காங்க. அதை பற்றி கொடுக்குறாங்க. அதாவது 1960 டு 1980 வரைக்கும் ஒரு 20 ஆண்டுகளில் எப்படி இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை இருந்திருக்கு அப்படின்னா அங்கே தான் அணிசேரா இயக்கம் அப்படிங்கிறது உருவாகுது. அணிசேர இயக்கம் இந்த வார்த்தையை உருவாக்குனவர் யாருன்னா வி. கிருஷ்ணமேனன். இவர் 1953 ஐநா சபையில் போய் உரையாற்றுறாரு. ஐநா சபையில் போய் பேசுகிறாரு. பேசும்பொழுது அணிசேர இயக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ஸோ இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அணிசேர இயக்கத்தை உருவாக்குறாங்க. குறிப்பாக எத்தனை பேர் சேர்ந்து உருவாக்குறாங்க அப்படின்னா 5 நாடுகள் சேர்ந்து உருவாக்குறாங்க. இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு, யுகோஸ்லாவியுடைய டிட்டோ, எகிப்தின் நாசர், இந்தோனேசியாவின் சுகார்னோ, கானாவின் குவாமே நுக்ருமா, இந்த 5 பேரும் சேர்ந்து அணிசேர இயக்கம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. எப்போனா 1961. இந்த அணிசேர இயக்கம் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஃபேமஸாக வளர்ந்துருக்கு. இது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது 120 உறுப்பு நாடுகள் இருக்காங்க, 17 நாடுகள் பார்வையாளராக இருக்காங்க, 10 சர்வதேச நிறுவனம் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அணிசேர இயக்கம் உருவாகியிருக்கு. ஆனால் அணிசேர இயக்கம் இன்றைக்கும் இருக்குது, பட் அந்தளவுக்கு எஃபிஷியன்சியாக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. என்னென்னா நம்ம சீனாவோட என்ன அக்ரிமெண்ட் போட்டோம்? பஞ்சசீலம் அக்ரிமெண்ட் போட்டோம். சீனா அப்படி அமைதியாக இருந்தானான்னு கேட்டால் கிடையாது. சீனா முதல்ல 1964 லாப்னார் அப்படிங்கிற இடத்துல அணுசோதனை பண்ணுறான். இவன் பண்ணுற அணுசோதனையை வந்து பார்த்துட்டு இந்தியா வந்து பயந்துருது. ஓ, இவன் வந்து நண்பனாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கும் வந்து தோணுது. அடுத்து இந்தியா வந்து பலவிதமான ஒப்பந்தங்களை போடுது. அதில் போட்டப்பட்ட முதல் ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தா 1971 சோவியத் யூனியனோட இந்தியா 20 ஆண்டுகால ஒப்பந்தம் போடுது. அதாவது அமைதி, நட்புறவு, ஒத்துழைப்பு அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டை 1971 இந்தியா வந்து போட்டுச்சு. சோவியத் யூனியனோட நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, சீனா பண்ணதுக்கு எதிராக நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 1974 இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணுசோதனை திட்டத்தை வந்து பண்ணுறாங்க. எங்கே பண்ணுறாங்கன்னா பொக்ரானில் பண்ணுறாங்க. ஸோ அவன் பண்ணால் அது கழித்து 10 ஆண்டுகள் கழிச்சு, அவன் 64 பண்ணால் நம்ம 74 பண்ணுறோம், 10 ஆண்டு கழிச்சு நாமளும் பண்ணுறோம். இப்படி இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது மாற்றம் அடைந்துக்கிட்டே வருது. அடுத்தது 1990ல் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா 1990களில் சோவியத் யூனியன் வந்து உடஞ்சி போச்சு. இப்போ இருக்கிற ரஷ்யா வந்து முன்னாடி வந்து பல நாடுகள் சேர்ந்த மாதிரி இருந்தது, அது எல்லாமே உடஞ்சி தனித்தனி நாடாக போயிடுச்சு. சோவியத் யூனியன் உடஞ்சு போன பிறகு இந்தியா வந்து வேறு வழி இல்லை, அமெரிக்காவோட போய் சேர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருச்சு. மற்ற உலக நாடுகளோடு சேரும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் இந்த மாதிரி புதிய பொருளாதார கொள்கையை நீங்கள் வந்து கொண்டு வரணும், இந்தியா வந்து நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நிர்பந்தம் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா வந்து இந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் இந்த புதிய பொருளாதார கொள்கையை இந்தியா வந்து ஏற்றுக்குது, இந்தியா வந்து அமல்படுத்துது. எப்போனா 1991 பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இந்தியா வந்து உலக பொருளாதார மன்றம், அதாவது காட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மன்றத்தோட இந்தியா வந்து ஒப்பந்தத்திலையும் வந்து கையெழுத்து போட்டு சேர்ந்துக்குச்சு. இந்தியா வந்து இந்த மாதிரி இப்போ 1990களில் வந்து இப்படி போயிட்டுருக்கு. அடுத்தது 1990களில் இந்தியா பல்வேறு விதமான வெளியுறவு கொள்கையை வந்து டிசைன் பண்ணாங்க. அதில் நிறைய ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டாங்க. அதை இங்கே பார்ப்போம். சீனாவோட நட்புறவு, அதாவது கிழக்கு நோக்கு கொள்கை அப்படிங்கிறத 1992 கொண்டு வந்தாங்க. கிழக்கு நோக்கு கொள்கைனா சீனாவோட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம்பா, நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் தான் கிழக்கு நோக்கு கொள்கை இந்தியா மற்றும் சீனாக்கு இடையே போடப்பட்டது. எப்போனா 1992. அடுத்தது இந்தியா வந்து 1998 இரண்டாவது அணுசோதனை பொக்ரானில் வந்து திரும்பவும் பண்ணோம். அடுத்தது இஸ்ரேல்கிட்டருந்து தளவாடங்கள், அதாவது இராணுவ தளவாடங்களை வாங்குகிறோம், அரபு நாடுகளிடந்து எரிசக்தி வாங்குகிறோம், ஈரான்கிட்டருந்து எரிசக்தி வாங்குகிறோம். அடுத்து அமெரிக்காவுடைய அணு ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஸோ இந்தியாவுடைய நிலைப்பாடு இனி வரும் காலங்களில் இப்படி தான் இருந்திருக்கு, 1990ல் இருந்திருக்கு. 2021 மீண்டெழும் இந்தியானா 2021 இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியா வந்து G20, IBSA, BRICS போன்ற பல்வேறு விதமான கூட்டமைப்பில் இந்தியா வந்து இணைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்தியா வந்து தனித்திருந்தால் அது நல்லது கிடையாது அப்படிங்கிறத இந்தியா புரிஞ்சிச்சு. ஸோ இந்தியா வந்து இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா எல்லா கூட்டமைப்புலேயும் வந்து போய் சேர்றாங்க. குறிப்பாக இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்துக்கள் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்து என்ன அப்படின்னா தேச நலனை பேணுதல். அதாவது முதல்ல நம்மளுடைய தேசம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான், தேசம் நல்லா இருக்கணும். ரெண்டாவது உலக அமைதியை எய்துதல், அதாவது உலக அமைதி வந்து இருக்கணும், உலகம் வந்து அமைதியோடு இருக்கணும்.
ஆயுத குறைப்பு, ஆயுதம் வந்து பெருகுவதையும் தடுக்கணும், ஆயுத குறைப்பை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பிற நாட்டோட நல்லுறவாக இருக்கணும், ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை அமைதியான வழியில் தான் தீர்க்கணும். அணிசேரா கொள்கையின்படி சுதந்திரமாக நம்ம செயல்படணும், சுதந்திரமாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத இந்தியா வந்து அடிப்படை கருத்தாக வச்சிருக்கு. அதே மாதிரி சர்வதேச விவகாரங்களில் சமத்துவம், காலனி ஆதிக்கம், ஏகாதிபத்தியம், இனப்பாகுபாடு எல்லாத்துக்கும் எதிராக வந்து இந்தியா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து எடுத்துகிட்டு வருது. தொடர்ந்து இதுதான் வந்து இந்தியா பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது படை வலிமை குறைப்பு கொள்கை. அதாவது இந்தியாவுடைய நிலைப்பாடு அப்படின்னா படை கருவிகளை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய நிலைப்பாடு. நாம் 2 முறை வந்து அணுசோதனை பண்ணியிருக்கோம். எப்போனா 1974 டு 1998 இந்த 2 முறையும் பண்ணியிருக்கோம். இந்த 2 முறையும் பண்ணது எல்லாமே நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் பண்ணியிருக்கோம். நம்ம யார் மேலேயும் எந்த விதமான தாக்குதலும் பண்ண போகிறது கிடையாது. நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் நம்ம வந்து தயாரித்து வச்சுருக்கோம். அதாவது யாரும் நம்மளை தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. குறிப்பாக இந்தியாவுடைய அணு கொள்கையில் வந்து 2 மைய கருத்துக்கள் இருக்குங்க. என்னென்னா, முதல்ல பயன்படுத்துவதில்லை, அதாவது நான் எக்காரணத்தை கொண்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மாட்டேன். இரண்டாவது, குறைஞ்சபட்ச நம்பகமான தற்காப்பு திறன், அதாவது என்னுடைய தற்காப்புக்காக நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய அணுக்கொள்கையின் 2 மைய கருத்துக்கள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சார்க் அமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிக்கணும். இந்த அமைப்பை பற்றி எங்கே படிக்கலாம்னா இதை பற்றி 10ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்சால் பார்த்துக்கோங்க. சார்க் அமைப்பில் 8 நாடுகள் இருக்காங்க. அந்த 8 நாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன நாடுகள் பார்த்துக்கோங்க. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு. இந்த 8 நாடுகளும் சேர்ந்து தான் சார்க் என்ற ஒரு அமைப்பு. இந்த சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. இதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. பேரிடர் மேலாண்மை மையம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. அடுத்தது வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் தற்கால சூழல், அதாவது இப்போ எப்படி வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ட்ரெண்டிங் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலில் அண்டை நாடுகள் கொள்கை, அதாவது நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிறத இந்தியா வந்து இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம குறிப்பாக மாலத்தீவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், அண்டை நாடுகளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்தது அரசு தந்திரம் மற்றும் வளர்ச்சியை இணைத்தல், அதாவது நம்ம வெளியுறவு கொள்கையை டிசைன் பண்ணும்பொழுதே இந்தியாவுடைய வளர்ச்சியையும் சேர்த்து தான் டிசைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்து வந்து இந்தியா வந்து தற்பொழுது கிழக்கு நோக்கு அப்படிங்கிறதுலேருந்து கிழக்கு செயல்பாடு அப்படிங்கிற கொள்கைக்கு படிப்படியாக மாறிக்கிட்டு இருக்கு. கிழக்கு நோக்குன்னா சைனாவோட அக்ரிமெண்ட்டு, சைனாவை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் கிழக்கு செயல்பாடு அப்படின்னா அப்படி கிடையாது. அதாவது இந்தியாவுடைய கிழக்கு சைடில் இருக்கக்கூடிய ஆசிய நாடுகள், அந்த ஆசிய நாடுகளோட நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம அட்டாச்சாக இருக்கும். அதுதான் வந்து கிழக்கு செயல்பாடு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு. குறிப்பாக இந்தியாவுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்புக்கும் இடையே இருக்கிற நாடு என்னென்னா மியான்மர். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்பான ஆசியானுக்கும் இடையே இருக்கிற நாடு மியான்மர். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொருளாதார வளர்ச்சி. இந்தியா வந்து இப்போ பொருளாதார வளர்ச்சியில் ரொம்ப குரோத்தாக இருக்குது. இந்தியாவுடைய பொருளாதாரம் உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இப்போ மாற்றம் அடைஞ்சிருக்கு. அடுத்தது வழிகாட்டும் சக்தியாக இந்தியா. இந்தியா வந்து இன்றைக்கி வந்து உலகத்துக்கே வழிகாட்டும் சக்தியாக வந்து மாறி இருக்கு. G20 நாடுகள், கிழக்காசிய உச்சி மாநாடு, பிரிக்ஸ் போன்ற கூட்டமைப்பில் இந்தியா இணைந்து இப்போ மிகப்பெரிய ஒரு அரசியல் வல்லுமை கொண்ட ஒரு நாடாக இந்தியா வந்து மாறி இருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்திய வெளியுறவு கொள்கையின் மைய கருத்து என்ன அப்படின்னா, சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது. நலன் மட்டும்தான் நிரந்தரமானவை. அதாவது பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்குமே தவிர்த்து நிரந்தர நண்பன், நிரந்தர எதிரி அப்படிலாம் கிடையாது. நமக்கு பெனிஃபிட்ஸ் வரணும், அவ்வளோதான் அப்படிங்கிறத இந்தியா வந்து மீன் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்தாச்சு. அடுத்து புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதை பார்ப்போம். முதல் கேள்வி, இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னா வெளி விவகாரங்கள் அமைச்சர் தான் முக்கியமான ரோல் பண்ணுவார். இரண்டாவது கேள்வி, எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீலம் ஒப்பந்தம் கையெழுத்தானதுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்குமானது எப்போனா 1954 வந்து பண்ணியிருப்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்று வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுன்னா முன்னாடியே பார்த்தோம் ஆர்டிகல் 51. நான்காவது கேள்வி, இன ஒதுக்கல் கொள்கை என்பது என்ன அப்படின்னா ஒரு இன பாகுபாட்டு கொள்கை. ஒரு இனத்தை மட்டும் அவங்க பாகுபடுத்தி வச்சிருக்கிறது தான் வந்து இன பாகுபாடு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, 1954 இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்பானது. எது தொடர்பானதுன்னா 5 கொள்கையோடு இணைத்திருத்தல், அதுதான் வந்து பஞ்சசீலம். அடுத்து ஆறாவது கேள்வி, நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? எது தொடர்பு இல்லை அப்படின்னா காலனித்துவம் தான் இல்லை. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் இல்லாத நாடு எதுன்னா நிறுவன உறுப்பினராக இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் மட்டும்தான் இல்லை. அடுத்து எட்டாவது கேள்வி, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடிக்கவும். பொருந்தாதது என்னன்னா ராஜதந்திரம், இது மட்டும் பொருந்தாது, மற்றதெல்லாம் வந்து ஒரே கேட்டகரியில் வரக்கூடியது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அணி சேராமை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மேற்கூறிய எதுவும் இல்லை. இதுதான் சரியான ஆன்சர். அதாவது சேராமல் இருக்கிறதா அணி சேராமை. அடுத்தது பத்தாவது கேள்வி, இராணுவம் சாரா பிரச்சனை என்பது என்னென்னா அதாவது ஆற்றல் பாதுகாப்பு, நீர் பாதுகாப்பு, தொற்று நோய் எல்லாமே இராணுவம் சாராத பிரச்சனைகள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, இந்தியா தனது அணு சோதனையை நடத்திய இடம். முதல் அணு சோதனை அப்படின்னா பொக்ரானில் 1974 பண்ணியிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, தற்பொழுது இந்திய வெளியுறவு கொள்கையானது உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான, அதாவது முதலீட்டை அதிகப்படுத்தும் ஒரு முயற்சியாகத்தான் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, ராஜதந்திரம் என்பது ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை செயல்படுத்துவதற்கான கருவியாகும். நாலாவது கேள்வி, இரு வல்லரசுகளின் பனிப்போரினை எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிய கொள்கை என்னன்னா அணிசேரா கொள்கை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நமது மரபு மற்றும் தேசிய நெறிமுறைகள் படை வலிமை குறைப்பு, அதை தான் வந்து நம்ம இப்போ வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, பின் வருவனவற்றுள் கால வரிசைப்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். சரியான வரிசைப்படுத்தணும். இதை வரிசைப்படுத்தும் போது முதல்ல வர்றது பஞ்சசீலம், எப்போனா 1954 ஏப்ரல் 28 கையெழுத்தானது. அடுத்து இரண்டாவதாக வர்றது என்ன அப்படின்னு பார்த்தா 20 ஆண்டுகள் ஒப்பந்தம் ரஷ்யாவோட நம்ம போட்டோம், எப்போனா 1971.
மூன்றாவது பார்த்தா இந்தியாவுடைய முதல் அணு வெடிப்பு சோதனை எப்போனா 1974. நாலாவதாக பார்த்தா பொக்ரானில் அணு வெடிப்பு சோதனை, இது எப்போ நடந்ததுன்னா 1998. அடுத்து இரண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் அணிசேரா இயக்கத்துடன் தொடர்பு இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. தொடர்பு இல்லாதது எதுன்னு மட்டும் பார்ப்போம். முதல்ல பார்ப்போம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? அணிசேரா இயக்கம் என்ற சொல் we. Krishna Menon என்பவரால் 1953 உருவாக்கப்பட்டது. கரெக்டு தான், அவர் தான் உருவாக்கியிருக்காரு. அடுத்து இரண்டாவது கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாவது கூற்று, இதன் நோக்கம் இராணுவ கூட்டமைப்பில் சேர்ந்து, இந்த பார்த்தீங்களா ட்விஸ்ட் இதுதான், இராணுவ கூட்டமைப்பில் சேர்ந்து வெளிவிவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரித்தல். தப்பு, சேராமல் பராமரிக்கிறது தான் அணி சேராமை. அப்போ இதுதான் தப்பு. மூன்றாவது பாயிண்ட்டு, தற்போது இது 120 உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது. கரெக்டு. நாலாவது பாயிண்ட்டு, இது பொருளாதார இயக்கமாக மாற்றமடைந்துள்ளது. கரெக்டு. அப்போ கூற்று இரண்டு மட்டும் தவறு. அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழ்காணும் ஒவ்வொரு கூற்றிற்கும் சரியா தவறா அப்படின்னு எழுதணும். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல் பாயிண்ட் என்னென்னா, பனிப்போரின் போது சர்வதேச விவகாரங்களில் இந்தியா மூன்றாவது அணியை உருவாக்க முயற்சித்தது. ஆமாம், கரெக்டு. இரண்டாவது பாயிண்ட்டு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை நிறைவேற்றும் பொறுப்பு இந்திய உள்துறை அமைச்சகம். உள்துறை அமைச்சகம்லாம் எங்கே பண்ணுறாங்க? தப்பு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் தான் பண்ணுவாங்க. மூன்றாவது பாயிண்ட்டு, இந்தியாவின் அணுசக்தி சோதனை பூமிக்கடியிலான அணு சோதனை திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டது. கரெக்டு தான். அப்போ கூற்று இரண்டு மட்டும்தான் தப்பு. அடுத்து நாலாவது கேள்வி, கூற்று 1971 இந்தோ சோவியத் ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா சோவியத் யூனியனோட இணைந்தது. கரெக்டு தான். காரணம், இது 1962 பேரழிவுகரமான சீன போருக்கு பின் தொடங்கியது. கரெக்டு தான். அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் தான். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கூற்று இந்தியா உலகின் பெரும்பாலான நாடுகளுடன் தூதரக உறவை கொண்டுள்ளது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, உலகின் இரண்டாவது அதிக அளவிலான மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு இந்தியாவாகும். கரெக்டு தான். ஸோ அதிகமான பாப்புலேஷன் இருக்கிறனால அதிகமாக வந்து மைக்ரேஷன் ஆவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், எல்லா நாடுகளோடு இணைந்திருக்கோம். அடுத்தது ஆறாவது கேள்வி, இந்தியா சுதந்திரத்துக்கு பின்னர் இராணுவ முகாம்களில் இணைவதை தவிர்ப்பது அவசியமாக இருந்தது. ஏன்னா இந்தியா கீழ்கண்டவர்களை மீட்க வேண்டி இருந்தது. என்னென்ன அப்படின்னா, கடுமையான வறட்சி இருந்தது, ஆமாம். எழுத்தறிவு இருந்தது, கரெக்டு தான். குழப்பமான சமூக பொருளாதார இருந்தது, கரெக்டு. ஸோ இது எல்லாத்தையும் மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா வந்து இராணுவ கூட்டமைப்பில் இணையலை. அப்போ மேற்கூறியவை அனைத்தும். அடுத்தது பொறுத்துக, இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ளது என்ன அப்படின்னா மாலத்தீவு. தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பின் பாலமாக இருப்பது மியான்மார். பஞ்சசீலம் எப்போ கையெழுத்தானதுன்னா 1954. ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா 1955. இதுதான் பாண்டுங் மாநாடு. உலக அமைதி, உலக அமைதி அப்படிங்கிறது இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையின் ஒரு நோக்கமாக இருக்குது.